எல்லாம் வல்ல இறைவனது திருவடிகளை எனது மனம் மெய் மொழிகளால் போற்றி பணிந்து இன்றைய தினம் ஒரு திவ்ய தேசம் நிகழ்ச்சியில் நாம் தரிசிக்க இருக்கும் திருத்தலம் நாச்சியார் கோயில் அருள்மிகு ஸ்ரீ திருநறையூர் நம்பி திருக்கோயில். இத்திருக்கோயில் தமிழ்நாட்டின் தஞ்சாவூர் மாவட்டம் திருவிடைமருதூர் வட்டம் திருவிடைமருதூர் ஊராட்சி ஒன்றியத்தில் அமையப்பெற்றுள்ள சிற்றூராகும். இதன் புராணப் பெயர் திருநறையூர் என்பதாகும். இந்த ஊரில் வைணவ நாச்சியார் கோவில் எனப்படும் திருநறையூர் நம்பி திருக்கோயில் அமையப்பெற்றுள்ளது. இத்திருக்கோயிலில் ஆண்டுதோறும் நடைபெறும் கல் கருட சேவை மிகவும் புகழ்பெற்றதாக விளங்குகிறது. இத்தலத்தின் மூலவர் திருநறையூர் நம்பி, உற்சவர் இடர்கடுத்த திருவாளன், தாயார் வஞ்சுளவல்லி, தலவிருட்சம் மகிழமரம். இத்தலத்தின் அமைப்பு ஐந்து ஏக்கர் நிலப்பரப்பில் எழுபத்தி ஐந்து அடி உயரமுள்ள ராஜகோபுரம் ஐந்து நிலைகளை கொண்டதாக அமையப்பெற்றுள்ளது. மேலும் ஐந்து பிரகாரங்களை கொண்ட இத்திருக்கோயில் கிபி ஐந்தாம் நூற்றாண்டில் கோச்செங்க சோழனால் கட்டப்பட்ட ஒரு மாடக்கோயிலாகும். இங்குள்ள மூலவர் சந்நிதியை அடைவதற்கு இருபத்தோரு படிகள் ஏறி வர வேண்டும். பிரகாரத்தில் சக்கரத்தாழ்வாருக்கு கீழே நவக்கிரகங்களும் அவருக்கு மேலே தசாவதாரங்களும் பொறிக்கப்பட்டுள்ளன. இங்குள்ள கருடன் சந்நிதிக்கு அருகில் நூற்றி எட்டு திவ்ய தேசங்களின் உற்சவர்கள் அமையப்பெற்றுள்ளனர். ஆச்சாரியாராக வந்திருந்ததால் இத்தலத்து பெருமாள் இரண்டு கரங்களுடன் காட்சியளிக்கிறார். மேலும் சங்கும் சக்கரமும் முத்ராதானம் செய்த கோலத்தில் முன்புறம் தள்ளியும் சங்கு சற்றே திரும்பிய நிலையிலும் காணப்படுகிறது. தனக்கு வைணவர் என்ற அங்கீகாரம் கொடுத்த இத்தலத்து பெருமாள் மீது நூற்றுக்கும் மேலான பாசுரங்கள் பாடப்பட்டுள்ளன. இத்தலத்தில் மட்டுமே திருமால் ஆச்சாரியாராக வந்திருந்து முத்ராதானம் செய்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. மேத்தாவி முனிவருக்கு வாக்களித்தபடி திருமால் இத்தலத்தில் தாயாருக்கே முன்னுரிமை அளித்து அருள்பாலிக்கிறார். அதன்படி தாயாரை மையப்படுத்தியே இங்குள்ள கருவறையும் அமைக்கப்பட்டுள்ளது. பெருமாளை விட சற்று முன்புறமாக தாயார் நின்ற திருக்கோலத்தில் அருட்காட்சி தர, வீதி உலா செல்லும் பொழுதும் தாயாருக்கு பின்புறமாகவே பெருமாள் எழுந்தருளுகிறார்.
தாயாருக்கே முதலில் திருமஞ்சனமும் நடைபெற்று வருகிறது. அனைத்தையும் தாயாரே நிர்வாகம் செய்கிறார் என்பதை உணர்த்தும் விதமாக தனது ஒரு கரத்தில் கிளியும் இடுப்பில் சாவிக்கொத்தும் வைத்தபடி தாயார் அருள்பாலித்து வருகிறார். இத்திருக்கோயிலில் கருடாழ்வார் தனிச்சந்நிதியில் தனது உடலில் ஒன்பது நாகங்களைக் கொண்டு அருள்பாலிக்கிறார். பங்குனி மற்றும் மார்கழி மாதங்களில் மட்டுமே வெளியே வரும் கல் கருடனின் மீதே இத்தலத்து இறைவன் எழுந்தருளுகிறார். மேலும் இங்குள்ள கல் கருடனை கருவறையிலிருந்து வெளியே எடுத்துச் செல்லும் பொழுது முதலில் நான்கு நபர்கள் சுமந்து வருவார்கள். கருடனின் எடை அதிகரிப்பதால் எட்டு, பதினாறு, முப்பத்தி ரெண்டு என்று அதிகரித்து பின்னர் நூற்றி இருபத்தி எட்டு நபர்கள் வரை சுமக்கிறார்கள். அதேபோல புறப்பாடு நிறைவு பெற்று கல் கருடனை கருவறையில் வைக்க வரும்பொழுதும் நூற்றி இருபத்தி எட்டு நபர்கள் தொடங்கி அறுபத்தி நான்கு, முப்பத்தி ரெண்டு, பதினாறு, எட்டு என்ற எண்ணிக்கையில் குறைந்து நிறைவாக நான்கு நபர்கள் மட்டுமே சுமப்பது இன்றளவும் நடைபெற்று வருகிறது. இத்தலத்தின் வரலாறு. திருமால் மீது தீவிர பக்தி கொண்ட மேதாவி மகரிஷி என்பவர் திருமாலை தனது மருமகனாகவும் மகாலட்சுமியை மகளாகவும் அடைய விரும்புகிறார். இதற்காக வஞ்சுல மரத்தடியில் அமர்ந்து தவம் செய்யும் பொழுது முனிவரின் தவத்தில் மகிழ்ந்த மகாலட்சுமி ஒரு பங்குனி மாத உத்திர நட்சத்திர நாளில் அவர் தவம் செய்து கொண்டிருந்த மரத்தடியில் குழந்தையாக தோன்றுகிறார். வஞ்சுல மரத்தடியில் கிடைத்த குழந்தை என்பதால் அவளுக்கு வஞ்சுலவல்லி என்ற திருநாமம் இட்டார்கள். மகாலட்சுமியை திருமணம் செய்வதற்காக திருமால் ஐந்து வடிவங்கள் எடுத்து ஒவ்வொரு திசையாகச் சென்று அவரை தேடி வர, திருமாலுடன் வந்த கருடாழ்வார் திருமகள் வஞ்சுலவல்லி என்ற திருநாமத்துடன் வளர்வதைக் கண்டு திருமாலிடம் எடுத்துரைக்க, திருமாலும் மேதாவி மகரிஷியின் ஆசிரமத்திற்கு சென்று வஞ்சுலவல்லியை மணக்க விரும்புவதாக தெரிவிக்கிறார். தன் மகளின் சொல் கேட்டு நடப்பதாக இருந்தால் அவளை உமக்கு மணமுடித்து தருவதாக முனிவர் திருமாலிடம் கூற, உடனே திருமால் தான் இல்லத்தில் மனைவியின் சொல் கேட்டு நடப்பவராக இருப்பதால் கருடாழ்வாரே முன்னின்று பக்தர்களுக்கு அருள வேண்டும் என்று அவரிடம் கூறுகிறார். அதை ஏற்றுக்கொண்ட கருடாழ்வார் இத்திருத்தலத்தில் பிரதான மூர்த்தியாக அருள்பாலித்து வருகிறார். இதன் காரணமாக இத்தலத்து இறைவியின் பெயரால் இத்தலம் நாச்சியார் கோவில் என்று அழைக்கப்பெறுகிறது. இத்தலத்தின் சிறப்புகள்.
இத்திருத்தலத்தில் தாயார் பெருமாளை விட சற்று முன்புறமாக நின்ற திருக்கோலத்தில் அருளுவதும், தாயாரின் திருக்கரத்தில் கிளியும் இடுப்பில் சாவிக்கொத்தும் வைத்திருப்பதும், அனைத்தையும் தாயாரே நிர்வாகம் செய்வதும், கல் கருட சேவையின் பொழுது கருடனின் எடை அதிகரிப்பதும் பின்னர் குறைவதும், தாயாரை முதன்மைப்படுத்தும் தலமாகவும் இத்தலம் விளங்குகிறது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்திருவூரில் தயாரிக்கப்படும் நாச்சியார் கோவில் விளக்குகள் புவிசார் குறியீடு பெற்றுள்ளன என்பதும் சிறப்புக்குரிய ஒன்றாகும். இத்தலம் அமைந்துள்ள இடம் கும்பகோணத்திலிருந்து குடவாசல் செல்லும் சாலை வழித்தடத்தில் பத்து கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது இத்திருக்கோயில். நாச்சியார் கோயில் அருள்மிகு ஸ்ரீ திருநறையூர் நம்பியாண்டவரை வணங்கி வாழ்வில் எல்லா செல்வங்களும் பெற்று இன்புற்றிருப்போமாக. எல்லாம் வல்ல இறைவனது திருவடிகளை வணங்கி மீண்டும் மற்றுமொரு திவ்ய தேசத்தில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை அன்பு வணக்கம் கூறி விடைபெறும் கொத்தமங்கலம் அன்புடன் Lena.